الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله إلى آخر الآية. وتقطعت بهم الأسباب. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய நேசர்களே, அன்பும் பாசமும் கொண்ட மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் நாம் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை தெளிவாக நாம் பார்த்து வருகிறோம். அதனுடைய விளக்கங்களை, அதனுடைய தெளிவுகளை மிக விளக்கமான முறையிலே கிதாபுடைய ஆசிரியருடைய போங்குக்கேற்ப அவர்கள் கொண்டு செல்லும் நடைமுறைக்கேற்றவாறு நாம் நம்முடைய பாடங்களை அமைத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வரிசையிலே 162 ஆயத்துகளை தாண்டி 163லிருந்து 167வது ஆயத்துகள் வரைக்கும் நாம் இங்கு காண இருக்கிறோம். இலாஹுக்கும் இலாஹு வாஹித் லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். இந்த ஆயத் இது ஆரம்பமாகிற ஆயத். வமாஹும் பி ஹாரிஜீன மினன்னார் என்று முடியக்கூடிய அந்த ஆயத் வரைக்கும் இது சம்பந்தமான ஆயத்துகளுடைய தொடர்பு, கனெக்ஷன் சம்பந்தமான விஷயங்கள் சென்றா இப்போ நம்ம ஓதின இந்த ஆயத்துகளுக்கும் இதற்கு முன்னால் ஓதப்பட்ட பாடம் நடத்தப்பட்ட அந்த ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன, அதற்கு அடுத்து இதை கொண்டு வந்திருக்கக்கூடிய காரணம் என்ன, தொடர்பு என்ன, கனெக்ஷன் என்ன என்பதை சென்ற பாடத்திலே நாம் பார்த்து முடித்து விட்டோம். இந்த பாடம் 220. இதில் பாருங்க, நம்ம மின்குள்ளி தாப்பா என்று ஒரு சென்டென்ஸ் கொண்டு வந்திருக்கோம். மின் தூனில்லாஹி அந்தாதா என்பதாகவும் தக்கத்தாத் பிஹிமுல் அஸ்பாப் என்பதாகவும் கொண்டு வந்திருக்கோம். இது என்ன பாடம் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா பாடம் 220. ஆனா இதுல நம்ம பார்க்க போகக்கூடிய விஷயம் என்ன, எது சம்பந்தமாக நடத்தப்பட போகிறது என்றால் அகராதி, அல் லுகத் என்பதாக சொல்வார். அல் முனாசபத்துக்கு அடுத்து கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வரக்கூடிய விஷயம் அல் லுகத். அப்போ லுகத்துடைய விஷயம்தான். அப்போ லுகத்துடைய விஷயத்துல நாம கொண்டு வந்திருக்கக்கூடிய விஷயம் என்ன, பொதுவாக நம்ம லுகத்துல வந்து நிறைய வார்த்தைகளுக்கு அர்த்தங்களை தெளிவான முறையில் கிதாபுடைய ஆசிரியர் தன்னுடைய கிதாபில் பதிவிட்டிருக்கிறார். அதை நாம் அல்ஹம்துலில்லாஹ் தெளிவாக நடத்துவோம். ஆனால் நாம் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் அனைத்தையுமே இங்கு தலைப்பாக கொடுக்க முடியாது. அதனால் அதிலே ஒரு சில வார்த்தைகளை மட்டும் நாம் இங்கு தலைப்பாக வைத்துக்கொண்டு நாம் அந்த பாடத்திற்குள் நுழையும் போது அதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் எல்லா வார்த்தைகளையும் தெளிவாக படிப்பதுதான் வழக்கம். அந்த அடிப்படையில் இங்கே சொல்லப்பட்ட வார்த்தை தாபத்துன்.
அல்லாஹ் குர்ஆன்ல கொண்டு வரக்கூடிய ஆயத்தான் தாபத்துங்கிற வார்த்தை வருது. ஃபஹ்யா பிஹில் அரத பாத மௌத்திஹா வபஸ்ஸ ஃபீஹா மின் குல்லி தாப்பா என்பதாக வருது. மின் குல்லி தாபத்தின் என்பதாக வரக்கூடிய ஒரு ஆயத், ஒரு வார்த்தை. அடுத்ததாக அந்தாதா, மின் தூனில்லாஹி அந்தாதை யுஹிப்பூனஹும் கஹுப்பில்லா, அந்தாதன் என்ற வார்த்தை வருது. அடுத்ததாக எடுத்துட்டா அஸ்பாப், அது தக்கத்தாத் பிஹிமுல் அஸ்பாப். இந்த மூன்று வார்த்தைகளையும் கொண்டு வந்திருக்கோம். இதை தலைப்பாக கொடுத்து தாபத்துன், அந்தாதுன், அஸ்பாபுன் இதை தலைப்பாக கொடுத்திருக்கிறோம். இது வல்லாத வேறு வார்த்தைகளும் அங்கு வருகிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த இடத்துல நம்ம தெளிவாக விளக்கமாக சொல்லுவோம். வாருங்கள், இப்பொழுது கிதாபிற்குள் செல்வோம், அதில் உள்ள விஷயங்களை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் லொகத்து அகராதி. நேற்று முனாசபத் பற்றி பார்த்தோம் போன பாடத்துல. இப்போ லொகத்தை பற்றி பார்க்க போகிறோம், அகராதி சம்பந்தமான விஷயம். ஓ இலாஹுக்கும், உங்களுடைய இலாஹ் கடவுள். அல் இலாஹ், அல் இலாஹ்னா என்ன? அல் மஅபூத் பி ஹக்கின் அவு பாத்திலின். அல் மஅபூத்னா வணங்கப்படக்கூடியவன். அபத யஅபுது ஆபித் மஅபூத், வணங்கப்படக்கூடியவன். இலாஹ்னா வணங்கப்படக்கூடியவன். பி ஹக்கின் அதாவது உண்மையாக அல்லது பாத்திலாக, அதாவது உண்மையான முறையில் வணங்கப்படக்கூடியவன், உண்மையானவன் என்றும் இருக்கலாம், அல்லது பாத்திலான இலாஹ் வணங்கப்படக்கூடியது என்பதாகவும் சொல்லலாம். சரி, ஆனால் இந்த இடத்துல இலாஹுக்கும் என்று அல்லாஹ் குரான்ல இந்த ஆயத்துல இலாஹுக்கும் இலாஹு வாஹித் என்று சொல்றதுக்கு வல் முராது பிஹி, இங்கு நாடப்படுவது குணா, இங்கு நாடப்படுறது என்ன? அல் மஅபூது பி ஹக்கின், உண்மையாக வணங்கப்படக்கூடிய இறைவன், உண்மையை கொண்டு வணங்கப்படக்கூடிய இறைவன். வஹு அது யாரு? வஹு அல்லாஹு ரப்புல் ஆலமீன். அப்போ உண்மையான இறைவனை, உண்மையான வழிபடக்கூடியவனை, இங்கு உண்மையான வணங்கப்படக்கூடியவனை இங்கு சொல்லப்படுகிறது. யார் அது? வஹுவ ரப்புல் ஆலமீன், உலகத்தாருடைய இறைவனான அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். சரி, அல் ஃபுல்க், அந்த ஆயத்தில் வரக்கூடிய இது அல் ஃபுல்க் இல்லத்தி தஜ்ரி ஃபில் பஹ்ரி பிமா யன்ஃபஉன் நாஸ் என்பதாக வருது. மா அலும மினஸ் சுஃப்னி, படகுகளிலிருந்து கப்பலிலிருந்து எதுவெல்லாம் மிக பெரிதாக இருக்கிறதோ அது சொல்லப்படும். மா அலும எந்த ஒன்று பெரிதாக இருக்கிறதோ, பிரம்மாண்டமாக இருக்கிறதோ, மினஸ் சுஃபனி.
கப்பலிலிருந்து எது பிரம்மாண்டமாக இருக்கிறதோ அதுக்கு ஃபுல்க் என்பதாக சொல்லப்படும். வஹுவ இஸ்முன், அது ஒரு இஸ்மு. இத்துலக்கு அல் முஃப்ரதி வல் ஜம்இ. ஃபுல்க்குங்கிறது ஒருமைக்கும் பயன்படுத்துவாங்க, பன்மைக்கும் பயன்படுத்துவாங்க. அதான் சொன்னாங்க வஹுவ இஸ்முன், அது ஒரு இஸ்மாகும். யுத்லக்கு சொல்லப்படும், அலல் முஃப்ரதி ஒருமையின் மீதும் சொல்லப்படும், வல் ஜம்இ பன்மையின் மீதும் சொல்லப்படும். ஒருமைக்கும் ஃபுல்க் என்ற வார்த்தை தான் புழங்கப்படும், ஜமா பன்மைக்கும் ஃபுல்க் என்ற வார்த்தை தான் புழங்கப்படும். சரி, வபஸ்ஸ வபஸ்ஸ ஃபீஹா மின் குல்லி தாபா என்பதாக சொல்றான். வபஸ்ஸங்கிற வார்த்தை ஃபர்ரக பிரித்தான், வ நஷர பரப்பினான், வ மின்ஹு அதிலிருந்து கல் ஃபராஷில் மப்சூஸ், குர்ஆன்ல வர மாதிரி அல் காரியத்து மல் காரியா வமா அத்ராக மல் காரியா யௌம யகூனு நாசு கல் ஃபராஷில் மப்சூஸ். வ அல் காரிஅத்து மல் காரிஆ, மரணித்தவர்களையும் திடுக்கிடச் செய்யும் சம்பவம். அத்தகைய திடுக்கிடச் செய்யும் சம்பவம் என்ன? மல்காரியா. நபியே, திடுக்கிட செய்யும் சம்பவம் இன்னதென்று நீர் அறிவீரா? அம்மா அதிராக்க மல்காரியா அப்படி சொல்லிட்டு அடுத்து சொல்றான், யௌம யகூனு நாசு கல் ஃபராஷில் மப்சூஸ், அந்நாளில் மனிதர்கள் சிதறி கிடக்கும் ஈசல்களைப் போல் ஆகிவிடுவார்கள். சிதறி கிடக்கும் ஈசல்களைப் போல் ஆகிவிடுவார்கள். அந்நாளில் மனிதர்கள் சிதறி கிடக்கும் ஈசல்களைப் போன்று ஆகிவிடுவார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். யௌம யகூனு நாசு கல் ஃபராஷில் மப்சூஸ். அல் ஃபராஷில் மப்சூஸ்னா சிதறடிக்கப்பட்ட ஈசல்கள், புற்றீசலை போன்று வருவாங்கன்னு சொல்றாங்களா, இந்த மாதிரி சிதறடிக்கப்பட்ட ஈசல்கள், சிதறப்பட்ட சிதறி கிடக்கும் ஈசல்களை போன்று ஆகிவிடுவார்கள். சரி, தாபத்துன் அத்தாபத்து ஃபில் லுகத்தி, லுகத்துல அத்தாபத் என்றால் என்ன? குல்லுமா எதுப்பு அலல் அர்தி, பூமியின் மீது எதுவெல்லாம் தப்ப எதுப்புனா ஊறுவது, தவழ்வது, எதுவெல்லாம் தவழ்ந்து கொண்டிருக்கிறதோ. தவழ்வதுனா ஒன்று காலால தவழலாம், நடப்பதுக்கும் சொல்றது, அதாவது தன்னுடைய வயிற்றின் மீது காலின் மீது இப்படி. மா எதுப்பு அலல், பூமியின் மீது எதுவெல்லாம் தவழ்ந்து கொண்டிருக்கிறதோ அதற்கு சொல்லப்படும். மின் இன்சானின் மனிதனாக இருக்கலாம், மனிதனிலிருந்து, வா ஹயவானின் ஹயவான்களிலிருந்து. அப்போ மின்சான்னா மனிதனுடைய தவழ்தல் வேற, நடத்தல், ஹயவானுடைய வேறு, அது பாம்பு ஒரு மாதிரியா, பறவை ஒரு மாதிரியா, மற்ற கால்கள் இப்படி பல விதமாக இருக்குது. மாஹூதும் மின தபீபி, தபீப் என்ற வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டதாக இருக்கிறது.
தபீப் என்ற வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டதாக இருக்கிறது தாபத். சரி, அதாவது வஹுவல் மஷ்யு ருவைதன். அப்ப தபீப்னா என்ன? மஷ்யு நடத்தல், ருவைதன் மெது மெதுவாக நடத்தலுக்கு சொல்லப்படும். மெது மெதுவாக நடப்பதற்கு, மெதுவாக நடத்தலுக்கு அத் தபீப் என்பதாக சொல்லப்படும். வக்கது ஹஸ்ஸஹுல் உர்ஃபு பில் ஹயவான். ஆனால் புழக்கத்திலே மக்களுடைய நடைமுறையிலே ஹயவான்களுக்கு மட்டும் இது குறிப்பாக ஆகிவிட்டது. தாபத்துங்கிற வார்த்தை ஹயவான்களுக்கு மட்டும் உருஃபுல மக்களுடைய நடைமுறையில புழக்கத்துல அப்படியே குறிப்பாகிவிட்டது. சரி, எதுல்லு அலல் மஅனல் லுகவி, ஆனால் லுகவியுடைய கருத்தின் மீதும் அறிவிக்கிறது. எப்படி? கவுலுஹு தாலா வல்லாஹு ஹலக குல்ல தாபத்தின் மிம்மாயின் ஃபமின்ஹும் மையம்ஷி அலா பத்னி வமின்ஹும் மையம்ஷி அலா ரிஜ்லைன் வமின்ஹும் மையம்ஷி அலா அர்பைன். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் என்ன? வல்லாஹு ஹலக குல்ல தாபத்தின், அல்லாஹ் தான் எல்லா படைப்பினங்களையும் தாபத்தையும் படைத்தான், எல்லா தாபத்தையும் படைத்தான். மிம் மாயின் தண்ணீரிலிருந்து, எதன் மூலம் படைத்தான்? தண்ணீர் மூலமாக படைத்தான். ஃபமின்ஹும் அவைகளிலிருந்து மை யம்ஷி அலா பத்னிஹி வயிற்றின் மீது பூமியிலே நடக்கக்கூடியது இருக்கிறது. வயிற்றின் பாம்பு போன்ற வஸ்துக்கள் வயிற்றின் மீது நடக்கும். அது மாதிரி உலகத்தில் நிறைய சின்ன சின்ன பூச்சிகள் அது என்னது வயிற்றின் மீது நடக்காத நம்ம பார்க்குறோம். வயிற்றை வச்சு தான் அதுக்கு ஊர்வம் நடக்கும் இதெல்லாம். ஃபமின்ஹும் மை யம்ஷி அலா ரிஜ்லைன், இரு கால்கள் மீது நடக்கக்கூடியதை பார்க்கிறோம். மனிதன் ரெண்டு காலின் மீது நடந்து கொண்டிருக்கான். ஒமின்ஹும் மை யம்ஷி அலா அர்பைன், நான்கு கால்களின் மீது நடக்கக்கூடியவைகள். உதாரணமாக உலகத்தில் மாடாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், சிங்கம், இது போன்ற பல விலங்கினங்கள் நான்கு கால்களின் மீது நடக்கிறது. ஃபஜமஅ பைன ஜவாஹிஃபி வல் இன்சானி வல் ஹயவானி. ஃபஜமஅ ஒன்றிணைக்கிறான், பைன ஜவாஹிஃபி, ஜவாஹிஃப்னா ஊர்ந்து செல்லக்கூடியவைகள், வல் இன்சானி மனிதன், வல் ஹயவான் விலங்குகள். அப்போ ஊர்வன, இன்னும் நடப்பன, இன்னும் நான்கு கால்கள் நடப்பன இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எல்லாம் சேர்னா ஒன்று சேர்க்கலாம். ஜவாஹிஃபுங்கிறது ஜாஹிஃபத்துக்கு பண்ணுவோம் ஜவாஹிஃப். இது வந்து ஏறத்தாழ ஊர்வனம் மட்டும் 6000 வகையான ஊர்வனங்கள் உலகத்தில் ஊர்வக்கூடிய அந்த விலங்கினங்கள் உலகத்தில் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆறாயிரக்கணக்கான 6000 வகை விலங்கினங்கள். சரி, தஸ்ரீஃபு ரியாஹி, அர் ரியாஹு அப்படின்னா என்ன? ஜம்உ ரீஹின், ரீஹுன், ரீஹுனுங்கிற வார்த்தையினுடைய ஜம்மு தான் ரியாஹ். வஹிய நசீமுல் ஹவா, அதாவது இதமான காற்றுக்கு சொல்றது.
காற்றினுடைய அந்த அழகான காற்றுக்கு, தென்றல் காற்று மாதிரி எனது அடிக்கக்கூடியதுக்கு என்ன செய்யுது? காற்றினுடைய அந்த இதத்தை, இதமான தன்மைக்கு என்ன செய்யுது? ரியாஹ் என்பதாக சொல்லப்படுறது. ஒத்தஸ்ரீஃபுஹா ஒத்தக்லீபுஹா, ஒத்தஸ்ரீஃபுஹா அதனுடைய திருப்புதல், ஒ தக்லீபுஹா அதனுடைய புரட்டுதல், ஃபில் ஜிஹாத்தி திசைகளிலே, வ நகலுஹா இன்னும் அது இடம்பெயர்த்துதல், மின் ஹாலின் இலா ஹாலின் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு அது இடம்பெயர்த்துதல். ஒன்று வந்து தஸ்ரீஃபான அதை புரட்டுதல், அதாவது தக்லீபுஹா தஸ்ரீஃபான அதை வந்து திருப்பி சொல்லு, திருப்புதல், ஒரு இடத்துல திருப்புறது. தக்லீபுஹா அதை புரட்டுதல், ஃபில் ஜிஹாத்தி திசைகளிலே, வ நக்லுஹா இன்னும் அதை என்ன செய்யறது? அது இடம்பெயர்த்துதல், மின் ஹாலின் இலா ஹாலின் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலையின் பக்கம் இடம்பெயர்த்துதல். ஃபத்தஹிபு தஹுப்பு ஹாரத்தன் வ பாரிதத்தன், ஹப்ப யஹுப்பு தஹுப்பு ஃபதஹுப்பு ஹப்ப யஹுப்பு ஃபதஹுப்பு ஹாரத்தன் வ பாரிதத்தன். அப்போ சில நேரங்கள் அது சூடான காற்றாக வீசுகிறது, வ பாரிதத்தன் சில நேரம், எனவே தான் என்ன செய்யுது? சூடாகவும் வீசுகிறது, சில நேரம் குளிர்ச்சியாகவும் வீசுகிறது, குளிர்ச்சியாகவும் வீசுகிறது. அதே மாதிரி ஆசிஃபத்தன் இப்போ லீனத்தன், ஆசிஃபத்தன்னா புயல் காற்றாக வீசுகிறது, சில நேரம் புயல் காற்றாக வீசுகிறது, சில நேரம் எப்படி வீசுது? அப்போ புயல் காற்று ஆசிஃபத்துனா ஆசிஃபத்தன் புயலாகவும் வீசுகிறது சில நேரம். அதே மாதிரி சில நேரம் லீனத், அதாவது லீனத்துனா மென்மையான காற்றாகவும் வீசுகிறது, மென்மையான காற்றாகவும் வீசுகிறது. சரி, அதே மாதிரி ஓ முலக்கி ஹத்தன், முல்கி ஹத்தன் சொல்லலாம். அதாவது லில் பனாத்தி ஓ அகீமா, அதாவது முல்க ஹத்தன் லில் பனாத்தி வ அகீமா, முல்க ஹத்தன் லில் நபாத்தி, லில் நபாத்தி வ அகீமா, அதாவது சில நேரத்தில் என்னது அந்த தாவரங்களை விளைவிக்க செய்யக்கூடியதாக இருக்கிறது. வ அகீமா சில நேரம் அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுகிறது. முலக்கி ஹத்தன் சொல்லலாம். அதாவது சில நேரம் என்னது அந்த நபாத் தாவரங்களை, தாவர இனங்களை முளைக்க செய்கிறது. வ அகீமா இன்னும் எனது சில நேரம் அகீமாக ஆக்கிவிடுகிறது, ஒன்றுமில்லாமல் அதை கதிர்களாக, அதாவது ஒன்றுமில்லாத பிரயோஜனம் இல்லாத பதர்களாகவும் ஆக்கிவிடுகிறது. இப்போ இந்த காற்று செய்யக்கூடிய வேலை. அல் முசஹர் மினத் தஸ்ஹீர், தஸ்ஹீர்னா என்னது? அதாவது கண்ட்ரோல் பண்றது. சஹர் தஸ்ஹீர் வசப்படுத்துதல். ஒஹுவ தத்லீலு ஒ தைசீரு, தத்லீல் அதாவது பணியச் செய்தல், ஒ தைசீர் தனக்கு இலகுவாக்கி விடுதல். பணியச் செய்தல்னு சொல்லலாம், துலுலான்னு சொல்றோம்ல. ஒ தைசீர் அதே மாதிரி யசீர் இலகுவாக்குதல். சரி, அந்தாதன் ஜமஉ நித்துன், நித்துனுடைய பண்பு தான் அந்தாத். வஹுவல் முமாசில் அதாவது ஒப்பானவன் அர்த்தம், அதற்கு தோதுவான, அதற்கு சமமானவன், அவனுக்கு உதாரணமானவன். வல் முராது பிஹா இங்கே அதை கொண்டு அந்தாதை கொண்டு நாடப்படுவது அல் அவுசான் சிலைகள், வல் அஸ்னாம் சிலைகள், கற்கள் சிலைகள் தான் நாடப்படுகிறது. அல் அஸ்பாப், அஸ்பாப்னா என்ன? காரணங்கள். அதாவது ஜம்உ சபபுன், சபபுங்கிற வார்த்தையினுடைய ஜம்உ தான் அஸ்பாப், காரணங்கள் என்பதாக சொல்லப்படுது. சரி, அஸ்லுஹு அதனுடைய அசல் என்ன? அல் ஹப்லு கயிறுக்கு சொல்றது. வல் முராது பிஹி இங்கே அதுக்குள் நாட்டம் என்ன? மா யகூனு பைனன் நாசி மிர் ரவாபித்தி கன் நசபி வ சதாகதி. அப்போ இங்கே நாட்டம் என்ன சொல்லப்படுது? அஸ்பாபை கொண்டு மக்களுக்கு மத்தியில் எந்த ஒன்று ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிறதோ அதை சொல்றது. தொடர்புகளிலிருந்து மக்களுக்கு மத்தியில் எந்த ஒரு விஷயம் ஆகியிருக்கிறதோ அதற்கு தான் இங்கே என்ன செய்யப்படுது? அஸ்பாப்ங்கிற வார்த்தை சொல்லப்படுது. கன் நசபி உதாரணமா பரம்பரையின் மூலம் ஏற்படக்கூடிய தொடர்பாக இருக்கலாம், வ சதாகத்தி நட்பின் மூலமாக ஏற்படக்கூடிய தொடர்பாக இருக்கலாம். இது போன்று ஒரு ரவாபித், ஒரு ராபித்தா, ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்திற்கு அல் அஸ்பாப் என்பதாக சொல்லப்படுது. சரி, கர்ரத்தன் சொல்றோம். வலவ் அன்னலனா கர்ரத்தன் ஃபனத்தபர்ரா மின்ஹும் கமா தபர்ரஉ மின்னா. அப்போ கர்ரத் அப்படின்னா என்ன? அல் கர்ரத்து அர் ரஜஅத்து திரும்புதல், வல் அவுதத்து மீளுதல், இலல் ஹாலத்தில்லத்தி கான ஃபீஹா அது எந்த நிலையில் இருந்ததோ அந்த நிலைக்கு மீண்டு விடுதல். ரஜாத்னா மீளுதல், அல் அவுதத்னா திரும்புதல், இலல் ஹாலத்தி ஒரு நிலையின் பக்கம் திரும்பி விடுதல், அல்லத்தி எப்படிப்பட்ட நிலை? கான ஃபீஹா எந்த நிலையில் அது ஆகியிருந்ததோ அதே நிலைக்கு மீண்டும் திரும்பி விடுதலுக்கு அவுதத்து ரஜாத் என்பதாக அது கர்ரத் என்ற வார்த்தை சொல்லப்படும். ஹசராத்னு சொல்றோம். ஹசராத் ஜமு ஹஸ்ரத்துன், ஹஸ்ரத்துடைய பண்பு ஹசராத். வஹி அஷத்துன் நதுமி வருத்தத்தில் மிக கடுமையான வருத்தம், ரொம்ப கடுமையான வருத்தம். அலாஷையின் ஃபாயித்தின் ஒரு தவறி போன ஒரு வஸ்துவின் மீது கடுமையான வருத்தம் கொள்றது, வெரி வெரி சேட்னஸ், ரொம்ப கவலைப்படுறது, எல்லையில்லாத துக்கம், அதற்கு ஹஸ்ரத் என்பதாக சொல்றது. அதனுடைய பண்பு தான் ஹஸ்ராத் என்பதாக. ஹசராத். வஃபி தன்சீல் அல்லாஹ்வுடைய குர்ஆன்ல சொல்றது அன் தகுல் நஃப்சுன் யா ஹஸ்ரதா அலாமா ஃபர்ரத்து ஃபி ஜம்பில்லா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அன் தகுல் நஃப்சுன் ஒரு ஆன்மா நாளைக்கு சொல்லும், யா ஹஸ்ரதா ஓ கை சேதமே, அலாமா ஃபர்ரத்து நான் இந்த விஷயத்தில் வரம்பு மீறினேனோ, ஃபி ஜம்பில்லா அல்லாஹ்வுடைய விஷயத்துல நான் எதை கொண்டு வரம்பு மீறினேனோ அந்த விஷயத்தின் மீது எனக்கு ஏற்பட்ட நஷ்டமே கை சேதமே என்பதாக அந்த நப்ஸ் என்ன செய்யும்?
நாளை மறுமையில் புலம்பும் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ இதுதான் என்னுடைய அர்த்தங்களாக இருக்கு. இதில் உள்ள ஒவ்வொரு அர்த்தங்களையும் பார்த்தோம். இலாஹுக்குங்கிறதுலேருந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் தெளிவான முறையில் அர்த்தத்தை சொல்லப்பட்டுச்சு. அதுக்கு ஜமு இருக்கா இல்லை ஒருமைதானா, அதே மாதிரி அது அதனுடைய அசல் அர்த்தம் எதுக்கு புழங்குவாங்க, அதே மாதிரி அதற்கு ஏன் இந்த அர்த்தம் வந்தது, ஏன்னா வேறு எதுவும் அர்த்தம் இருக்குதா, இந்த இடத்துல என்ன அர்த்தத்திற்காக வேண்டி குரானில் புழங்கப்பட்டிருக்கின்றது என்பதாக தெளிவான பல விஷயங்கள் நமக்கு அழகான முறையில் சொல்லப்பட்டு விட்டது. நமக்கு தெளிவான முறையில் சொல்லப்பட்டுருச்சு. அப்போ இந்த அர்த்தங்களை நன்கு புரிந்து கொள்ளணும், நன்கு விளங்கி கொள்ளணும். என்ன இந்த அர்த்தத்தை கொண்டு எது நாடப்படுகிறது, என்ன அர்த்தம் இங்கு விரும்பப்படுகிறது என்பதை நன்கு கவனித்து கொண்டால்தான் நம்மால் அர்த்தம், அதாவது குரானுடைய ஆயத்துக்கு தெளிவு ஒரு அர்த்தம் சொல்லும்போது, அதுக்கு விளக்கம் சொல்லும்போது அங்கே என்ன செய்யணும், இந்த அர்த்தத்தை தெளிவாக புரிஞ்சு கொள்ளலாம். சென்ற பாடத்தில் கூட அந்த ஜியாரத் என்று வார்த்தை வந்துச்சு. ஜியாரத்துங்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு அர்த்தம் வச்சிருக்கோம். ஆனால் அங்கே அகராதியுடைய அந்த இதில் அழகான முறையில் உம்ராவுக்கே அந்த பேர் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. பின்னாடி கொண்டு வரும்போது அந்த ஜியாரத் வார்த்தையை கிதாபில் தஃசீரில் கொண்டு வரதை நம்ம பார்க்குறோம். அப்போ அதனால இதில் சொல்லிட்டாங்கன்னா நல்லா கவனிச்சுக்கிட்டோம்னு சொன்னால் பின்னாடி வரும்போது அந்த அர்த்தங்களை விளக்கங்களில் சொல்லப்படும் போது நமக்கு எளிதாக புரியக்கூடியதாக இருக்கிறது. இந்த அகராதி பொருளை பார்த்தோம். அதுக்கு பிறகு தொடர்ந்து சபபு நுசூல், இந்த ஆயத்துகளுடைய காரணம் என்ன, இறங்கிய காரணம் என்ன என்பதை பற்றி இங்கே சொல்லப்படுது. சபபு நுசூல் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இதில் என்ன சொல்லப்படுது, அன் அத்தாயின், அத்தா ரதியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, கால சொன்னாங்க, உன்சிலத் பில் மதீனத்தி அல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இறக்கப்பட்டது இந்த ஆயத்து. என்ன ஆயத்து? இலாஹுக்கும் இலாஹு வாஹித், இலாஹுக்கும் இலாஹு வாஹித், இலாஹுக்கும் இலாஹு வாஹித்னா அல்லாஹ் ஒருத்தன் தான், உங்களுடைய இறைவன் ஒரே இறைவன் தான், உங்களுடைய இறைவன் ஒரே இறைவன் தான். இலாஹுக்கும் இலாஹு வாஹித். ஃபக்காலத் குஃபார் குரேஷ், குஃபார் குரேஷ் சொன்னாங்க, பிமக்கத்த, மக்கால் இருக்கக்கூடிய காஃபிர்கள் சொன்னாங்க, கைஃப் யஸவுன் நாச இலாஹுன் வாஹிதுன், எவ்வளோ மக்கள் இருக்காங்க உலகத்தில், அவர்களுக்கு எப்படி ஒரே ஒரு இறைவன் போதுமாகும், ஒரு இறைவன் எல்லாத்தையும் எப்படி சமாளிக்க முடியும், எவ்வாறு முடியுமா என்பதாக கேட்டாங்க. அப்போதான் அல்லாஹ் ஃபான்சல் அல்லாஹு தாலா அல்லாஹ் இறக்கி வச்சான். இப்போ என்ன சொல்றாங்க, பொதுவாக குஃபார் குரேஷ்லாம் நபிசுல்லாஸ் அவங்கள்ட்ட வந்து உங்களுடைய ரப்பை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க, உங்கள் ரப்பை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க, வர்ணிங்க, அவனுடைய நசபை பற்றி சொல்லுங்க என்று சொல்லும்போது அல்லாஹ் என்ன செஞ்சான், சூரத்துல் இஹ்லாஸ் இறக்கி வச்சான். ஏன்னா அதில் வந்து அல்லாஹ் வந்து தனித்தவன் என்பதும், அதே மாதிரி அவன் தான் ஹக்கீக்கத், அவனுக்கு எதுவுமே அவன் எந்த பிரிவும் கிடையாது, அவனுக்கு யாரும் இது கிடையாது, சிஃபத்திலே அவன் தனியானவன், அவனுக்கு யாரும் ஒப்பு கிடையாது, அவனுக்கு இணை யாரும் கிடையாதுங்கிற விஷயத்த தெளிவான முறையில் அல்லாஹ் சொல்லப்பட்டுச்சு. அதில் அல்லாஹ் தெளிவாக சொல்லி காமிச்சான்.
அப்போ இது கேட்டவொன்னே தான் என்னது அவங்களுக்கு ஒரு இது ஏற்படுது. இது எப்படி இறைவன் எப்படி தனியாக என்ன செய்ய முடியும், இது பண்ண முடியும்? இறைவன் எப்படி தனியாக இது பண்ண முடியும்? எப்படி ஒரே இறைவன் எப்படி போதுமாக எல்லாருக்கும், ஒரே இறைவன் எவ்வாறு போதுமாகும்னு சொல்லி ஒரு சந்தேகத்தை கிளப்புனாங்க. இப்போ கிளப்பும் போது தான் அல்லாஹ் என்ன செய்யறான், ஃபஅன்ஸல் அல்லாஹு தாலா, அல்லாஹ் இறக்கி வச்சான், இன்ன ஃபி ஹல்கி சமாவாதி வல்லர், அதில் இலா கௌலிஹி ஆயாத்தி லிகௌமி யாக்கிலூன். அப்போ அதில் அல்லாஹ் தன்னுடைய குதிரத்தை ஃபுல்லாக சொல்கிறான். வானம் பூமியினுடைய படைப்பு, இரவு பகலுடைய மாறுதல், அதே மாதிரி வக்திலாஃபில் நார் வல் ஃபுல்க், அதாவது மக்களுக்கு பயன் தரக்கூடிய அந்த கப்பலுடைய செயல்பாடுகள், தஜ்ரி பிமா ஃபி என்ஃபா பிமா என்ஃபா நாஸ் வான்சலா மினஸ் சமாய், மலை வானத்திலிருந்து இறக்கி வைக்கலாம். அது எப்படி ஒன்றும் இல்லாத பூமியாக இருக்குது, அதை என்ன செய்யுது, அந்த பூமியில அந்த புதுசு புதுசான அழகான தானியங்களை விளைவிக்க செய்யுது. அதே மாதிரி அடியார்களுக்கும் பயன்படுது, நபாத்தாத்துக்கும் பயன்படுது. அதே மாதிரி தஸ்ரீஃப், அதாவது அதுக்கப்புறம் அல்லாஹ்ல இருக்கிற அன்சல மினஸ் ஸமாய் மின்பாதி ஹியாபி இல்லாத பாதமோத்தி அபஸ்ஸஃபியா மின் குல்லி தாப்பா, அதை கொண்டு எல்லா விதமான விஷயங்களையும் பரத்தி வச்சான். அதுக்கப்புறம் தஸ்ரீஃப் ரியா, காற்றுடைய வீசுதல், கிழக்கு மேற்கு இதை வீசுதல். அதே மாதிரி சஹாபில் முசஹரி பைன சமாய் வல்லர், வானம் பூமிக்கு மத்தியில கட்டுப்படுத்தப்பட்ட அந்த மேகங்கள், இவைகளை எல்லாம் சொல்லிட்டு அப்போ இவ்வளோ விஷயத்தை அல்லாஹ் என்ன செய்றான், தனியாக தான் என்ன செய்றான், செயல்படுத்துறான். அவனால தான் முடியும். நீங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் இது யாருக்கு தெரியும்? லிகௌமி யாக்கிலூன், யார் உண்மையான அறிவு கொண்டவங்களா இருக்காங்களோ அவர்களுக்கு தான் இதை புரிய முடியும். எல்லாராலையும் இதை விளங்க முடியாது. எல்லாராலையும் என்ன செய்ய இதை விளங்க முடியாது. யார் மனசுல யார் வந்து உள்ள, அதாவது அறிவுள்ளவங்களா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த விஷயம் விளங்குமே தவிர எல்லாராலையும் விளங்க முடியாதுங்கிற விஷயத்த அல்லாஹு தாலா சொல்லி காமிக்கிறான். இந்த 8 விஷயம் வந்து பொதுவாக அந்த 7-8 விஷயங்கிறது பொதுவாக சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அதுக்குள்ள ஒவ்வொன்றிலே உள்ள போனோம்னு சொன்னா தனித்தனியாக அல்லாஹ்வுடைய குதிரத்தை விளக்கக்கூடிய விஷயங்கள் அதில் பொதிந்திருக்கு. அதில் அல்லாஹ்வுடைய குதிரத்தை விளக்கக்கூடிய எவ்வளோ விஷயங்கள் பொதிந்திருக்கு. அப்போ அதைத்தான் சொல்றாங்க. அப்போ இதில் வந்து அவங்க கேட்டதுக்கு இது அவங்க சொன்ன பதில் அல்லாஹ் குஃபார் குறைஷி ஒரு கடவுள் எப்படி போதுமா? அவங்க ஏன்னா அவங்க தனித்தனியாக வச்சுருந்தாங்க. மலைக்கு ஒரு கடவுள், அதுக்கு ஒரு கடவுள், குழந்தைக்கு ஒரு கடவுள், அது மாதிரி கொடுக்கறதுக்கு ஒரு கடவுள், படைக்கிறதுக்கு ஒரு கடவுள், அழிக்கு இப்படி வந்து பல கடவுளாக வச்சுருந்தாங்க. ஆனால் அல்லாஹ்ல என்னது ஒரே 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 ஒருத்தன் தான், தனித்தவன் தான், அவன் தான் இறைவன், அவனால் எல்லாம் முடியும்னு சொல்லிட்டு பாருங்க இவ்வளோ விஷயத்தை செயல்படுத்தக்கூடியவன் அல்லாஹ் தாங்கிறத தெளிவாக சொல்லிவிட்டான். அப்போ இதன் மூலம் என்னது அல்லாஹ் தஆலா தன்னுடைய இலாஹியத், இறைத்தன்மை, அது மாதிரி ருபூபியத், தர்பியத், ரப்புத்துடைய தன்மை, அதே மாதிரி வஹ்தானியத் தனித்துவம் என்பது, அதே மாதிரி உஜூத், அவனுடைய உஜூத் எல்லாத்தையும் சொல்லிட்டு அவனுடைய குதிரத்தையும் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு அல்லாஹ் நிரூபிச்சு விட்டா அறிவுள்ளவங்க அதை விளங்கி கொள்வாங்கன்னு சொல்லிட்டான். அப்போ இதன் மூலம் என்னது மேலே உள்ள அகராதி பொருட்களை பார்த்தோம், அதனுடைய அர்த்தங்களை பார்த்தோம். அதை தொடர்ந்து என்னது அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்கின சபபு நுசூல் இறங்கியதுடைய காரணத்தையும் தெளிவாக பார்த்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் இதில் தெளிவாக அல்லாஹ் சொல்லிட்டான், ஒருத்தன் தான் அவன் தான் இவ்வளோ விஷயங்களை செய்கிறான்னு சொல்லி. அறிவுள்ளவங்களுக்கு புரியும், இல்லைன்னா மடையர்கள். இதை விளங்க முடியாதவங்க மடையவன். எவ்வளோ பெரிய விஞ்ஞானியாக இருக்கட்டும், அறிவாளியாக இருக்கட்டும், அவன் என்னது அறிவில்லாதவன் தாங்கிறத இதன் மூலம் நமக்கு அல்லாஹ் உணர்த்துகிறான். எனவே அல்லாஹ்வுடைய குதிரத்தை விளங்கி அவனுடைய சக்தியை தெரிந்து கொண்டு அவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்க வேண்டும். மேலும் அல்லாஹ்வின் மீதே முழுமையாக நம்பிக்கை கொண்டு அவனிடமே எல்லா விஷயங்களையும் கேட்க வேண்டும். மேலும் இதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் இந்த விளக்கங்கள் சம்பந்தமாக வரும், அதில் இன்னும் தெளிவாக காணலாம். அல்லாஹு தஆலா அவன் மீது முழுமையான நம்பிக்கை வைக்க கூட்டமாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.